அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் வனச்செல்வி அரவிந்தன். சிந்தனைக்காக ஆன்மீகம் என்பது அறிவுதான், அறிவுதான் ஆன்மீகம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஆஹ் அறம் அப்படின்னா ஏதோ புத்தகத்துல படிச்ச மாதிரி, ஏதோ ஒரு வார்த்தை மாதிரி. அறம்னா என்ன? அறமும் தர்மமும் ஒண்ணுதானே? அறமும் தர்மமும் வேறையா? எதெல்லாம் சரியோ அதுதானே அறம். இப்படிதான் வாழணும்னு ஒரு வரையறை கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுதான் அறம். நேர்மையா இருக்கணும், நடுநிலைமையா இருக்கணும், பொய் சொல்லக்கூடாது, லஞ்சம் வாங்கக்கூடாது, இதெல்லாம் அறம் சார்ந்தது அப்படின்னு ஏதோ படிச்சு பள்ளி காலங்கள்ல படிச்சு ஏதோ மதிப்பெண் வாங்கியிருப்போம். பிறகு அதெல்லாம் வாய் வார்த்தையா சொல்லி கொடுப்போம். வாழ்க்கையில் இருக்குமா? அதோடைய பலம் என்ன, பலவீனம் என்ன, அதோடைய வலிமை என்ன, சக்தி என்ன என்பதை நாம் அறியவில்லை. அறம் என்பதற்கு பெரும் சக்தி இருக்கிறது. அதனை குழந்தைகளிடமிருந்து சொல்லிக் கொடுக்க வேண்டும், சொல்லி வளர்க்க வேண்டும். அதுதான் வருங்கால தலைமுறைக்கும் நமக்கும் பயனுள்ளதாக இருக்கும். அறத்தின் மீதான மதிப்பும் மரியாதையும் பயமும் இருக்க வேண்டும். ஏன் பயம் இருக்க வேண்டும்? இந்த அறம் என்ன செய்யும் அப்படின்னா, சிலப்பதிகாரத்துல வரும் இல்லையா, அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும், அறத்திற்கு புறம்பா மாறா நீ ஏதாவது செஞ்சேன்னா அந்த அறமே உனக்கு யமனாக வந்து நிற்கும். அறம் கொல்லும். என்ன பண்ணும்? தவறு பண்ணினேன்னா அறம் கொல்லும். இப்போ நான் ஏதோ தப்பு செஞ்சுட்டேன், என்னுடைய அப்பா அம்மா கிட்ட போய் மன்னிப்பு கேட்கிறேன், அவர்கள் மன்னிக்க வாய்ப்பு இருக்கிறது, மன்னிப்பார்கள். ஆனால் நான் செஞ்ச செயல் என்னை ஒருபோதும் மன்னிக்காது, அந்த அறம் என்னை ஒருபோதும் மன்னிக்காது. பொதுவா ஒரு தமிழ் திரைப்படத்துல வர்றது மன்னிப்பு எனக்கு பிடிக்காத வார்த்தை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது யாருக்கு பிடிக்காத வார்த்தை அப்படின்னா அந்த பிரபஞ்சத்திற்கு அந்த அகராதியிலே இல்லை. பிரபஞ்சத்தின் அகராதியில், அறத்தின் அகராதியில் மன்னிப்பு என்கிற வார்த்தை இல்லை. என்ன செயல் செஞ்சாலும் சரி, அந்த செயலுக்கான விளைவு என்பது நிச்சயம் உண்டு. அப்ப நாம தப் ஒரு தப்பு செய்றோம், அந்த தப்பை நினைச்சு வருந்துறோம், உணர்றோம் அப்படின்னா நம்முடைய ஆறுதல். உண்மையாவே உணர்ந்தவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, தான் செஞ்ச தப்புக்கு பிராயச்சித்தம் தேட நினைப்பாங்க, தாம் செஞ்ச தப்புக்கான தண்டனையை அனுபவிக்க நினைப்பார்கள், அதிலிருந்து தப்பிக்க நினைக்க மாட்டார்கள். நினைச்சாலும் முடியாது. இந்த அறம் அப்படிதான் செய்யும். சிலப்பதிகார கதை தான் எல்லாருக்கும் தெரிஞ்சது. கோவலன் போயிட்டு வரான். கோவலனை கூட பர்வீன் சுல்தான் அம்மா பேசும்போது கேவலன் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையாவே கேவலன் தான். அவன் மாதவி கிட்ட போயிட்டு திரும்ப கண்ணகி கிட்ட வரான், வந்து நிக்கிறான். அவன் தப்பு பண்ணிட்டு மாதவியை தப்பு சொல்றான். அந்த ஆட்டக்காரியை நம்பி நான் போயிட்டேன், காசு பணம் இருந்ததெல்லாம் போயிடுச்சு, என்கிட்ட ஒண்ணுமே இல்லை. உடனே அப்படி மேலே கீழே உட்கார்ந்துருக்கிறா கண்ணகி. எழுந்து அவளுடைய கால் சிலம்ப கழட்டி இந்தா பணம். இல்லை, நான் பணத்துக்காக வரல, பொருளுக்காக வரல, வேற வேற எதுக்கு வந்த அப்படின்னு கேட்குறா. நான் உன்னோட சேர்ந்து வாழணும்னு வந்தேன், நான் செஞ்சதெல்லாம் உணர்ந்துட்டேன், நான் பண்ணது தப்பு தான், பாவம் தான், நான் உன் கூட சேர்ந்து வாழணும்னு வந்திருக்கிறேன். அதே ஊர்ல வாழ முடியாது, ஏன்னா அவ்வளோ கேவலம் பண்ணியாச்சு, அதுக்கு மேல அங்க இருக்க முடியாது, பொழைக்க வழியும் கிடையாது, இருந்ததெல்லாம் கொடுத்தாச்சு, சரி வேற ஊருக்கு போய் பொழைச்சிக்கலாம், மதுரைக்கு போய் பொழைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவன் சொன்னது ஒண்ணுமே சொல்லலை, எந்த சண்டையும் போடலை, எந்த சத்தமும் போடலை. கண்ணகி எழுந்துட்டா, வா போலான்னு பெட்டியை கட்டிட்டு வந்துட்டா.
இவனுக்கு ஒரே குற்ற உணர்ச்சி, ஒரு பயம் வரும்போது இடையில சாப்பிட்ற போது சாப்பிட்டு முடிச்சதும் கேட்குறான், இல்லை நான் அவ்வளோ பெரிய பாவம் பண்ணேன், நான் கூப்பிட்டதும் நீ வந்துட்டியே எப்படி அப்படின்னு கேட்கும்போது கண்ணகி பதில் சொல்றா, வேற என்ன செய்ய முடியும் என்னால, நீ இன்னொருத்தியை தேடி போகும்போது உன்னை தடுக்கிற அளவுக்கு என்கிட்ட தைரியம் இல்லை. சரி நீ ஒழுக்கங்கெட்டு போயிட்ட, நான் இன்னொருத்தனை தேடி போற அளவுக்கு ஒழுக்கங்கெட்டு நான் போறதுக்கும் என்னால முடியல, உன்ன மாதிரி என்னால போக முடியாது, உன்னை தடுக்கவும் என்னால முடியாது, இப்போ நீ வந்துட்ட, என்னால வேற என்ன பண்ண முடியும் அப்படின்றா. அந்த துணிச்சலும் அந்த தைரியமும் மேலோட்டமா பார்த்தா ஏதோ ஒரு கோழைத்தனமா போயிட்டு வந்தவனை ஏத்துக்கிட்ட மாதிரி தோணும். ஆனா எந்த பெண்ணுக்கு இந்த துணிச்சல் வரும்? போயிட்டு வந்தவனை கத்தி ஒப்பாரி வச்சு அழுது அவனை அடிச்சு ஏதோ ஒண்ணு பண்ணி திரும்பவும் அவன் கூட தான் போவார்கள் நம்முடைய தமிழ் ப- மக்கள். ஆனா அவ எதுவுமே பண்ணல, அமைதியா இருந்தா, ஒண்ணுமே செய்யல. பிற்காலத்துல கோவலன் இறந்துட்டான். எதனால இறந்தான்? அவன் ஏதோ ஒரு திருட்டு பழி, செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிச்சான் அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணுது. உண்மையாவே அவன் செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிச்சானா? அவனை கொன்னது பாண்டிய நாட்டு மன்னனா அப்படின்னு கேட்டா இல்ல, அவனை கொன்றது அறம், அவனை கொன்றது கண்ணகியின் நேர்மை. ஒரு இடத்துல செஞ்ச தவறுக்கு மன்னிக்கலாம், மன்னிக்காம விடலாம், அதுல இருந்து தப்பிச்சிடலாம். ஆனா அந்த செயல்ல இருந்து தப்பிக்கவே முடியாது. அறம் எந்த சூழ்நிலையிலும் யார் மூலமாகவும் அதற்கான தண்டனையை கொடுத்தே தீரும். இந்த பயத்தை இளம் தலைமுறையினருக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். அதனாலதான் தப்பு செஞ்சா சாமி கண்ணை குத்தும் அப்படின்னு யதார்த்தமா இயல்பு வாழ்க்கையில கதை சொல்லி நம்மை வளர்த்தார்கள். அதை கதைகளாக மட்டுமே நாம் வைத்திருக்கிறோம். இல்ல, அதெல்லாம் உண்மை, அதெல்லாம் தர்மம், நிச்சயம் நடக்கக்கூடியது. இதெல்லாம் புராணங்கள்ல இருக்கிற கதைகளா அப்படின்னா இல்ல, எச்சரிக்கிறாங்க, நீ இப்படி இருந்தாதான் உன்னுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். இதெல்லாம் உண்மைதானே? உங்களோட வாழ்வியலோடு பொருத்தி பாருங்கள். நீங்கள் ஏன் கஷ்டப்படுகிறீர்கள்? நீங்கள் ஏன் மகிழ்ச்சியாக இருக்கிறீர்கள்? இடையில் இடையில ஏன் இந்த ரெண்டும் மாறி மாறி வருகிறது? உங்களுடைய செயல்கள் எப்படி இருக்கிறது? உங்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கிறது? உங்களுடைய சொற்கள் எப்படி இருக்கிறது? நம்மை நாமே சோதித்து கொண்டே இருந்தோமானால் நிச்சயம் நம்முடைய வாழ்வில் ஒளி வரும். ஆன்மீகம் என்ற பெரும் கடலை உணர்கிற பாக்கியம் நமக்கும் கிடைக்கும். நன்றி, வணக்கம். நாளை மீண்டும் சந்திக்கலாம்.